Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வழக்கமாக செய்கிற மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக அண்ட் டேஸ்ட்டாக ஒரு முட்டை தோசை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். அது கூடவே ரெண்டு பல் பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிளகாய் தூளுக்கு பதிலாக வரமிளகாவை கொஞ்ச நேரம் வெந்நீரில் ஊற வச்சு கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி தோசை மாவுலேயும் உப்பு இருக்கும், பார்த்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு முட்டை தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் முட்டையை எந்த அளவுக்கு பீட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். நல்லா முறை வர்ற அளவுக்கு அடித்து பீட் பண்ணிக்கலாம். நீங்கள் விஸ்க் இருந்தாலும் அதை வச்சு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா பீட் பண்ணியாச்சு. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு கூட முட்டை நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி விட்டுக்கோங்க. இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நம்ம நல்லா பீட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா அடித்து கலக்கும் போது தான் முட்டையோட அந்த மசாலா நல்லா கலந்து வரும். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் தோசை எந்த அளவுக்கு மெல்லிசாக ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக தோசை ஊற்றிக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போ சுற்றி நம்ம எண்ணெய் சேர்த்தாச்சு. இது ஒரு ரெண்டு செகண்டுக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த முட்டையை சேர்த்துடலாம். நான் இந்த முட்டை கலவையில் ரெண்டு தோசை ஊற்றினேன். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா இடமும் படுற மாதிரி ஊற்றிக்கலாம். லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா காரமாக வழக்கமான முட்டை தோசை மாதிரி இல்லாமல் இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இது நல்லா வேகட்டும். இதுக்கு மேலே கொஞ்சமாக நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ தோசை ஒரு சைடு நல்லா வெந்திருக்கு, நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ முட்டை தோசை சூப்பராக ரெடி ஆகிட்டு. நீங்கள் எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.